யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஆல்ரெடி இந்த கேரளா தான் ஹிப் ரூஃபிங் மாடலு வந்து நாலு பக்கமும் வந்து ஸ்லோப்பு கொடுத்து ஃபுல்லாக கேரளா, அதாவது பெங்களூர் டைல் மாடலில் உள்ள சீட்டு இதை இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். லாஸ்ட் டைம் நம்ம ஏற்கனவே ஒரு இடத்துல செஞ்சுருந்தோம். அப்புறம் அதை பார்த்துட்டு ஒரு கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க, இது வந்து ஒரு 24க்கு 24. இதோட பியூட்டியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்டரில் காலே இருக்காது. கால் இல்லாமல் சைடில் மட்டும் மூணு மூணு கால் கொடுத்து கவர் பண்ணி அதோடைய அவுட்லுக்கு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். ஃப்ரண்ட்டில் எலிவேஷன் அவங்க ரெண்டு கார் பார்க்கிங் பண்ணி ஊஞ்சல்லாம் விளையாடுற மாதிரி ஒரு பிளான் பண்ணணுங்கிறதுக்காக நாங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருக்குறோம். இதனுடைய ஸ்ட்ரக்சரல் அவுட்புட் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். எல்லாமே வந்து ரொம்ப பார்த்து பார்த்து செஞ்சுருக்கோம். எல்லாமே A to Z tata தான். டாட்டா பைப்பு கம்ப்ளீட்டாக வந்து ட்ரெஸ்ஸு, மெயின் ட்ரெஸ்ஸு வந்து கிங் ட்ரெஸ்ஸு. இது வந்து கிங் ட்ரெஸ்ஸுன்னு சொல்லுவோம். கிங் ட்ரெஸ்ஸு இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஊஞ்சல் வேணும்னு கேட்டுக்கிட்ட வாசி நம்ம இறக்கி அடிக்கிற மாதிரி ஆகிடுச்சு. இல்லைன்னா மேலேயே கூட நெருக்கி அடிச்சிருப்போம். ஊஞ்சல் வேணும்னு வாசி இறக்கி அடிச்சிருக்கிறோம். பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியும் இது எப்படி வந்திருக்கு அப்படின்னு அதனுடைய ஃபினிஷிங்கு. கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பர்லின், அந்த பர்லின் எல்லாமே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ரெக்டாங்குலராக ஜாயிண்ட் ஆகிருக்கும். பாட்டத்தில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒன்று ஒன்றும் வந்து பார்த்திங்கன்னா அப்படி வந்து அப்படி வந்து மேலே ஏறி வந்திருக்கும். இது மாதிரி கரெக்டாக நுணுக்கமாக பார்த்து அடிக்கணும், பார்த்து அடிக்கணும். ரெண்டாவது நமக்கு சீட்டு வந்து அந்த பர்லின் வர இடத்துல அந்த சீட்டினுடைய கர்வ் போர்ஷன், அந்த பெங்களூர் டைல் மாடல் இந்த கர்வ் போர்ஷன் இருக்கும். அது வந்து இந்த பைப்பில் வந்து மேட்சிங் ஆகாமல், அதாவது ஃப்ளாட்டான போர்ஷன் வந்து இதில் வர மாதிரி கணக்கு பண்ணி அடிக்கணும். அதெல்லாம் கணக்கு பண்ணி அடித்து தான் டிவைடு பண்ணி பர்லின் போட்டிருக்கிறோம். பார்த்திங்கன்னா தெரியும். ஏணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 3க்கு 1.5 டாட்டா யூஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து டாட்டா ஸ்ட்ரக்சர் மட்டும்தான் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். காலுக்கு வந்து குழி நோண்டி நாங்களே காங்கிரீட்டு போட்டு இந்த கிங் மெயின் ட்ரெஸ்ஸுன்னு சொல்லுவோம், இல்லை கிங் ட்ரெஸ்ஸுன்னு சொல்லலாம். இது வந்து ஹிப் ராப்ட்ரு, ஓகேங்களா. இதுலேருந்து சப்போர்ட் ராப்ட்ரு வேணாலும் எடுக்கலாம். இதுக்கு மேலே வந்து பர்லின் பைப் போட்டு
பில்லு கேட்பாங்க. அந்த பேட்ரி அந்த மேலே ஒரு இது நம்பர் இருக்குல்ல, சீரியல் நம்பர், அதை வச்சு guarantee இருக்கா இல்லையான்னு சொல்லி அவங்களே கண்டுபிடிப்பாங்க.
கம்ப்ளீட்டாக A to Z Tata use பண்ணி மட்டும் போட்டிருக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது வந்து அதனுடைய அவுட்லுக்கு வந்து எப்படி வந்திருக்கு, அதனுடைய அவுட்லுக்கு ஃபினிஷிங்கு
சரி, வந்து எடுத்துக்கிறேன், நைட் எடுத்துக்கிறேன். எங்கேயோ எடுத்து வச்சேன், எல்லாத்துக்கும் எல்லா பில்லையும் சேர்த்து போட்டு வச்சேன், எடுத்துக்கிறேன்.
ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி போடுறதுனால உங்களுக்கு இது வந்து ஒரு எலிவேஷனில் வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணோன்னா அங்கே வந்து முகப்பு செட் பண்ணுறதும்போம். அந்த ஒரு பைப்பை அப்படி வெளில இழுத்து வச்சுருக்காங்க, அதில் வந்து முகப்பு செட் பண்ணலாம். இல்லை இது வேணாட்டி முகப்பு இல்லாமலேயும் போட முடியும். நான் முகப்பு கேட்டுருக்கிற வாசி முகப்பு செட் பண்ணி போடுறோம். எல்லாமே வந்து கொஞ்சம் ஹெவியான பைப்பு தான் யூஸ் பண்ணி போட்டிருக்குறோம். ஏன்னா அதோடய ஸ்ட்ரக்சரில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அரௌண்டு இது வந்து ஒரு டன்னு கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்துருச்சு. 700 to 800 kg near வந்துருச்சு. அது கொஞ்சம் கூட தொய்வு அடிக்காமல் அதை 24 ஃபீட்டுக்கு எந்த காலும் இல்லாமல் ஏணிலேயே மொத்த வெயிட்டும் நிற்கிது. அப்போ நீங்கள் அந்த எந்த அளவுக்கு அது ஸ்ட்ரென்த் இருக்குன்னு பார்த்துங்க. கொஞ்சம் கூட ஒரு நூல் கூட உட்காரல. ரொம்ப பார்த்து ரொம்ப பார்த்து பார்த்து செஞ்சுருக்குறோம். அப்புறம் இது பார்த்திங்கன்னா தெரியும் எல்லாமே டாட்டா ஸ்ட்ரக்சராக தான். டாட்டா வந்து டாட்டாலே இது வந்து டைல் மாடல் ரூஃபு. ஓகேங்களா? அதனால் நம்ம இது வந்து நார்மல் ரிட்ஜு சீட்டும் போடலாம். இவங்க வந்து நார்மல் ரிட்ஜு சீட்டு கேட்டாங்க, அதே ரெட் கலரில் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இதுவும் கம்ப்ளீட்டாக டாட்டா தான். இதிலே வந்து வளைவு வளைவாக வருது, ரிட்ஜு வந்து வளைவாகவும் வருது. பட் அது நமக்கு பிராண்டடில் கிடைக்கிறது கிடையாது. ஸோ அதனால் நாங்கள் இப்போ கம்ப்ளீட்டாக பிராண்டடாக பண்ணணுன்னு இதை சூஸ் பண்ணிக்கிட்டோம். இதே நான் பிராண்டடில் இல்லை அதர் பிராண்ட்லலாம் உங்களுக்கு வந்து இந்த ஓடு டைப்லேயே ரிட்ஜு சீட்டும் கிடைக்கிது. பட் நாங்கள் சூஸ் பண்ணதுக்கு பிராண்டாக போட்டுருவோம் அப்படின்ற அவசியம் அதையே சூஸ் பண்ணிக்கிட்டோம். பட் நாங்கள் லாஸ்ட் டைம் போட்டது அந்த மாதிரி சீட்டு தான் போட்டோம். அதுவே வந்து ஃபினிஷிங் வந்து நல்லா தான் இருந்துச்சு. ஒன்றும் அவுட்லுக் வந்து அதில் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. ஸோ அதையே இங்கேயும் பிளான் பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஒரு ஜெயங்கொண்டம் டிஸ்ட்ரிக்டில் நாங்கள் பண்ணியிருக்கோம். பாருங்கள், டீப்பலூர் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் கிட்ட டீப்பலூர்ன்ற ஒரு லொக்கேஷனில் பண்ணியிருக்கோம். பாருங்கள், ஏதாவது உங்களுக்கு இந்த மாதிரி செய்யணுன்னா கண்டிப்பாக நம்ம சர்வீஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக புது வெல்டர்ஸ் எல்லாம் இதை பார்த்து நிறையா கற்றுக்கணும். ஏதாவது சந்தேகம்னா கண்டிப்பாக கேளுங்க. தெரிஞ்சதை கண்டிப்பாக சொல்லுவோம், விஷயங்களை பகிர்வோம். நல்லா எல்லோரும் தெரிஞ்சுக்கணும், இதுதான் என்னுடைய ஆசையும் கூட. பாருங்கள், அதுக்கப்புறம் இதனுடைய ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஒன்லி ஸ்ட்ரக்சரல் வந்து உங்களுக்கு அசம்பிள் ஆனதுக்கப்புறம் இது எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவை போடுறோம். அது உங்களுக்கு இந்த ஏணியை சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வேஸ்ட் ஆகக்கூடிய சீட்டுகள்லாம் இந்த ஏணி மேலே சுற்றிலும் கவர் பண்ணி அடிச்சுட்டு கீழே தோரணம் கட்டிட்டு மேலே சீட்டு போட்டோம்னா இன்னும் அதனுடைய லுக்கு நல்லா வரும். அதெல்லாம் நீங்கள் ஃபினிஷிங் ஸ்டேஜில் பாருங்கள். நன்றி மக்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டு மென்மேலும் வேணும், கண்டிப்பாக பாருங்கள். நன்றி.